Hi friends, welcome to Hema Spicy Samayal. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி ரத்த பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம கடையிலேருந்து ரத்தம் வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரி திக்காக இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நிறைய முடிகள் அழுக்குகள்லாம் இருக்கும். அதை நம்ம இந்த மாதிரி டேப் வாட்டரில் நல்லா க்ளீன் பண்ணணும். 5லேருந்து 6 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது ஒரு கடாயில் நான் தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த பிளட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு 6லேருந்து 7 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு பெரட்டி விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா அது எல்லாத்தையும் குட்டி குட்டி பீசஸாக நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொரியல் ரெடி பண்ணலாம். இப்போது கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு ஆனியன் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம ரத்தம் உறைய வைக்கும் போது சேர்த்துருப்பாங்க, அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பிளட்டையும் இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அந்த கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியாலேயே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி நல்லா குத்தி குத்தி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதிலேயே தட்டி வச்சுருக்க பூண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஒரு 5 to 6 மினிட்ஸ்லேயே சேஞ்ச் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வந்ததும் கடைசியாக தேங்காய் துருவல் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழையை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துருக்கேன். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் அடிக்கடி வீட்டில் செஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இப்போ நான் இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.